Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதமன். இப்போ நம்ம இதே மல்லிகைப்பூ தோட்டம் பார்த்தோம். இந்த மல்லிகைப்பூ தோட்டத்துக்குள்ளே இடையில ஒரு வீட்டு செலவுக்காண்டி கத்திரி செடி வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு ஒரு மூணு மாதமாக சரியான பராமரிப்பில் இருந்தது. இந்த மாதிரி எல்லாம் இலைகள் கொட்டிடுச்சு. இந்த செடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இலைகள் கொட்டி இப்படி தான் இருந்தது ஒரு பத்து செடிகள். இப்போ இது வந்துட்டு நம்ம பூச்சி நிறையா இருந்தது. இதாக இது பாருங்கள், போன டைம் நம்ம கொடுத்தப்போ இதே இதுக்கு தான் கொடுத்துருந்தோம். இப்போ அது ஃபுல்லாகவே கிளியர் ஆயிடுச்சு. இலைகள் வந்துட்டு பூச்சி மேலே செத்தது அப்படியே இருக்குது பாருங்கள், படிஞ்சிருக்கு. இதாக பாருங்கள், இது எல்லாமே சுத்தமாக டோட்டலாக இருந்ததெல்லாம் இப்போ செத்துருச்சு. இது இப்போ அடுத்து வந்துட்டு இதுக்கு இன்றைக்கி நம்ம நியூ ஆலி கொடுத்துருக்குறோம். சேம் இதே மல்லிகைப்பூ கொடுக்குற அதே இதாக கொடுத்துருக்கோம். இந்த செடியை வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ இதாக ரெக்கவர் பண்ணி இப்போ அடுத்த பூ பிஞ்சுகள் காய்கள் இதில் எப்படி வருதுங்கிறது இந்த செடியை பாருங்கள் தெரியும். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி எவ்வளோ தள தளன்னு இருக்குது பாருங்கள். நம்ம சொல்கிறது இதுதான், நம்ம முறையான பராமரிப்பு, நம்ம கொடுக்குற இடுபொருள் தரமாக இருக்கணும். அதை தான் நான் சொல்கிறது. தரமாக இருக்கணும் அப்படின்னா அது நம்ம எந்த உயிரியல் திரமும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே தயார் பண்ணதாக இருக்கணும். அதை வந்துட்டு உறுதிப்படுத்தி வாங்குங்க. அதனால தான் நம்ம வந்துட்டு நம்ம கொடுக்குற பொருள் தரமாக இருக்குது அப்படிங்கிறனால தான் நம்மளோட ரிசல்ட் இங்கே நல்லாவே கண்கூடாக தெரியும் பாருங்கள். அடுத்து இந்த இதில் இன்னும் ஒரு வாரத்தில் காய்கள் எப்படி வரப்போகுதுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.